அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் குறிப்பு மிகவும் சுவையான மற்றும் ஆரோக்கியமான, அதே சமயத்தில் ரொம்பவே மிருதுவான ஆரஞ்சு சிஃபான் கேக் எப்படி பண்ணுறதுன்னே பார்க்கலாங்க. இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இது எந்த ஒரு எவ்வளோ ஒரு அருமையாக நான் பண்ணியிருக்கேன்னு. ரொம்பவே சூப்பர் சாஃப்டில் இருக்கும். நான் வந்து இதில் பேக்கிங் பவுடரும் சோடா உப்பும் பயன்படுத்தாமல் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து குக்கர்லையும் பண்ணியிருக்கேன், ஓவன்லையும் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக பாருங்கள். இதோட சாஃப்ட்னஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு ரொம்ப ஃப்ளஃபியாக யம்மியாக இருக்குதுங்க. ரொம்ப பெர்ஃபெக்டான ரெசிபி. இந்த ரெசிபி வந்து நீங்கள் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லாவே புரியும். உங்கள் வீட்டில் நீங்கள் ஈஸியாக பண்ண முடியும்.
இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஆரஞ்சு பழ சீசன் தாங்க, உங்களுக்கு எல்லா பக்கமுமே ஈஸியாக கிடைக்கும். நான் வந்து ஒரு பெரிய சைஸு நான்கு பழங்கள் பயன்படுத்துகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கேரட் சீவுறது, நல்ல சின்ன ஹோல் உள்ள கேரட் சீவுறதில் வச்சு இதோட ஸ்கின்னை மட்டும் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இந்த வா ஆரஞ்சு பழத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கோங்க. ரொம்ப டீப்பாக போக வேண்டாம், ஒன்லி வெளிப்புறத்தில் உள்ள இந்த ஸ்கின்னு மட்டும்தான். இது கண்டிப்பாக போடணுங்க, அப்போ தான் பெர்ஃபெக்டான ஒரு சிஃபான் கேக் கிடைக்கும். அது வந்து கசக்காது, நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அப்புறம் வந்து ஜூஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து இரநூறு எம்எல். இதை நல்லா நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கிடணும். அப்புறம் வந்து நான் இன்னைக்கு இன்றைக்கு வந்து ஒரே கப்பை தான் பயன்படுத்தியிருக்கேன், உங்களுக்கு ஈஸியாக புரிகிற அளவுக்கு. இப்போ ஒரு பெரிய பவுலில் ரெண்டு கப் ரவா போட்டிருக்கேன். ரவானா ரவா நல்லா பவுடராக பண்ணி போட்டிருக்கேங்க. அப்புறம் வந்து அதே கப்புக்கு ஒரு ஃபுல் கப் சுகர் பவுடர். சுகரை நார்மலாக நீங்கள் கிரைண்ட் பண்ணி மிக்ஸ் கிரைண்ட் பண்ணி நல்லா பவுடர் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக உப்பு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் உங்களுக்கு கட்டி எதுவும் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக சளிச்சு எடுத்துக்கிடணும். இப்போ வந்து வேறு ஒரு பெரிய பவுலில் நான் இரநூறு எம்எல் ஆரஞ்சு ஜூஸ் பயன்படுத்தியிருக்கேன். இது இல்லைன்னா நீங்கள் பைனாப்பிள் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து நாட்டுக்கோழி முட்டை. நான் வந்து இன்றைக்கு நாட்டுக்கோழி முட்டை பயன்படுத்த போகிறேங்க. ரொம்பவே அந்த ஆரஞ்சு இந்த கேக்கோட கலருக்கு வந்து அப்படி ஒரு கலர் ஆரஞ்சு கலரில் வரணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து நாட்டுக்கோழி முட்டை பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் நாட்டுக்கோழி முட்டை உடம்புக்கு நல்லது. பாருங்க, நான் வந்து ஆறு தேவையான பொருட்கள் லிஸ்ட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஆறு முட்டையோட மஞ்சள் கரு தனியாக, வெள்ளைக்கரு தனியாக செப்பரேட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த ஆரஞ்சு பழ ஜூஸோட ஒரு ஃபுல் கப், அதாவது அது சேம் கப்புக்கு இரநூறு எம்எல் ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த ஆயில் வந்து கண்டிப்பாக ஸ்மெல் இல்லாத ஆயிலாக பயன்படுத்திக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் அப்படி இல்லைன்னா வேறு விதம் கண்டிப்பாக இந்த கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும் அந்த மாதிரி எண்ணெய் பயன்படுத்த வேண்டாம், தேங்காய் எண்ணெயும் அப்படி. அப்புறம் வந்து எக்கை ஊற்றிடுங்க. எக்கோட மஞ்சள் கரு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த கேக் வந்து ரியலி இதை மட்டும் மட்டும் நீங்கள் கற்று கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கடையே ஓப்பன் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ரெசிபிங்க. தயவு செய்து முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். நான் வந்து இதை குக்கர்லையும் பண்ணியிருக்கேன், அப்புறம் வந்து ஓவன்லையும் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அந்த ஸ்கின்னை போட்டுட்டு ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் ஆரஞ்சு ஸ்கின்னை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் என்ன ஒரு அருமையான கலரில் வந்திருக்குன்னு. இப்போ வந்து இந்த இந்த ரவாலாம் இருக்குல்ல, ரவா சுகரோட மிக்ஸ் பண்ணிடலாம். அப்புறம் வந்து இந்த இதில் மெஷர்மெண்ட் வந்து ரொம்பவே கரெக்டான அளவுகள் நான் சொல்லியிருக்க சொல்லியிருக்கேங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு உங்கள் வீட்டில் உள்ள ஒரு இரநூறு கிராம் ஏதாவது ஒரு கப்பு, ஒரே கப்பை வச்சு பயன்படுத்திக்கோங்க. ஒரு இரநூறு கிராம்லேருந்து நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிராம் பிடிக்கிற ஒரு கொள்ளளவு கொண்ட ஒரு கப்பை பயன்படுத்திக்கோங்க. அப்போ உங்கள் மெஷர்மெண்ட் உங்கள் மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்ததுன்னா கேக் ரொம்பவே பெர்ஃபெக்டாக வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து எக் ஒயிட் எக் ஒயிட் வந்து நம்ம இப்போ பீட் பண்ண போகிறோம். இதை எப்படி பீட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டே நம்ம நம்ம வந்து ஸ்பீடில் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பாருங்கள், உடனே இந்த மாதிரி ஒயிட்டாக நொர நொறையாக வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வர நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டு ஒரு full tablespoon lemon juice add பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா தொடர்ந்து நீங்கள் வந்து சேம் அதாவது எந்த வே ஒரே வேலை தான் நீங்கள் இதை பீட் பண்ணணும். இப்போ நான் சுகர் பவுடர் சேர்த்துருக்கேன். சுகர் பவுடர் வந்து ஒரு கப் தான் நான் அதில் போட்டிருக்கேன். மீதி உள்ள ஒரு கப் நம்ம இதில் போட போகிறோம். அதாவது ரெண்டு கப் ரவானா ரெண்டு கப் சுகர் பவுடர் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட் பண்ணி இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இந்த வீடியோ ரொம்ப பெருசாயிரும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த சுகர் போட்ட இதெல்லாம் நான் வந்து காமிக்கல உங்களுக்கு. பட் ஒரு கப் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இது சரியா இல்லையான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டிஃபான பீக் வரணும். இப்படி உல்ட்டா பண்ணினீங்க அப்படின்னா அது வந்து விழக்கூடாது. அப்போ பெர்ஃபெக்ட்னு அர்த்தம். பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற நம்ம பண்ணுறதுனால சோடா உப்பும் பேக்கிங் பவுடரும் நம்ம இதில் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து பாருங்கள், இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு ஃபுல் நான் வந்து ஒரு ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணுறேன். அதுக்கு ரெண்டே ரெண்டுக்குள்ளே தான் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஒரே வேல தான் மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் வந்து ரொம்ப ஹார்டாலாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் பொண்ணே பூவேன்னு ஹேண்டில் பண்ணுங்கள்.
இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. திரும்ப நம்ம மீதி எல்லாம், அதாவது அந்த கப்லேருந்து இந்த எக் ஒயிட் பீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு வந்து நம்மளால் முடியாதோ, இது நம்ம சொதப்பிடுவோமோ அப்படின்னு நினைப்பீங்க. பட் ரொம்ப நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணினீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெர்ஃபெக்டாக வருங்க. அப்புறம் வந்து நீங்கள் எந்த அதாவது ரொம்பவே க கரெக்டாக வரும். நீங்கள் எந்த டென்ஷனும் எடுக்க வேண்டாம். இதில் மெஷர்மெண்ட்டெல்லாம் ரொம்பவே பெர்ஃபெக்டாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து இந்த அலுமினிய ட்ரே வந்து அரை கிலோ பிடிக்குங்க. இதுக்கு வந்து இது கீழே வந்து நான் பட்டர் பேப்பர் போட்டிருக்கேன். இந்த பட்டர் பேப்பர் இல்லாமலும் பண்ணலாம். உங்கள்கிட்ட அலுமினிய ட்ரே இல்லை அப்படின்னா அலு உங்கள் வீட்டில் உள்ள அலுமினிய பிளேட் இருக்கும், அந்த மாதிரி பாத்திரம் எதுவும் இருந்தால் பயன்படுத்திக்கலாம். முக்கால் பகுதி அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டு டேப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நான் இன்றைக்கு வந்து ஓவன்லையும் குக்கர்லையுமே பண்ணி காமிக்கிறேன் பா காமிக்க போகிறேன். ஓவனை வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நான் வந்து ஐஎஃப்பி தான் யூஸ் பண்ணுறேன். டிசர்ட் மோடில் வச்சுக்கோங்க. இது வந்து அது வந்து டிஃபால்ட்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துக்கணும். பட் நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வர பேக் பண்ணால் போதும். டுவெண்ட்டி ஃபைவ் அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு செக் பண்ணிங்கன்னா ரெடி ஆகிருக்கும். அப்புறம் அதை எடுத்து வச்சிடலாம். இது வந்து இன்னொரு ட்ரே இன்னொரு ட்ரே அதாவது இந்த ட்ரே வந்து கால் கிலோ அளவு பிடிக்கிற ட்ரே. அந்த ட்ரேயில் ஃபில்லப் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ நம்ம குக்கரில் குக்கரை வந்து ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இந்த உப்பு போடுறதுனால உங்கள் கேக் வந்து உப்பு ஆகாது, நீங்கள் பயப்பட வேண்டாம். உப்பு வந்து ஒரு இரநூறு கிராம் வரை போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மணல் போட்டுக்கலாம். இது ரெண்டுமே இல்லாமையும் பண்ணலாம். இப்படி ஒரு ட்ரே வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம மூடி வச்சு ஒரு டென் மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். Ten to fifteen minutes slow ஃபயரில். இப்போ பாருங்க, இப்போ நம்ம இதை உள்ளே வச்சிடலாம். இப்போ நம்ம இதை மூடி வச்சு கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரை பேக் பண்ணால் போதுங்க. இந்த விசிலும் ரப்பரும் எக்காரணத்தை கொண்டு போட்டுறாதீங்க, அது இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து நீங்கள் மிடில் வந்து ஓப்பன் பண்ணி எக்காரணத்தை கொண்டு கேக் வந்து பேக் ஆகும்போது மிடில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கேக் வந்து சிட் ஆயிரும். அதாவது நல்லா புஷ்ஷுன்னு வர்றது சிட் ஆயிரும். இப்போ பாருங்க, இந்த கேக்கு ரெடி ஆயிட்டு. இது வந்து நான் ஓப்ப நல்லா ஃப்ளப் மேலே புஷ்ஷுன்னு வந்தது, நான் ஓப்பன் பண்ணதுனால டக்குன்னு சிட் ஆயிட்டு. ஆனால் பட் இது குக் ஆகிட்டு. இது வந்து ஓவனில் உள்ளது பாருங்க. ஓவனில் உள்ளது பாருங்க எவ்வளோ பெர்ஃபெக்டாக அப்படி சைடெல்லாம் அதாவே விட்டுட்டு ஒரு டென்ஷனும் கிடையாது. உங்கள்கிட்ட அந்த பட்டர் பேப்பர் இல்லாமலும் பண்ணலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்து ஒரு வேற ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி தட்டி ரிட் அதாவது டேர்ன் பண்ணி போட்டுட்டு மேலே உள்ள பட்டர் பேப்பரை எடுத்துடலாம்.
இந்த பட்டர் பேப்பர் போடுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம நம்ம கேக்கில் உள்ள எக்ஸ்ட்ரா ஆயிலை வந்து நல்லா சக் பண்ணி வச்சுக்கிடுது. அதனால நம்மளுக்கு கேக் வந்து நல்லா ஒரு நல்ல ஒரு இதில் கிடைக்கிது. இல்லைன்னா கொஞ்சம் ஆயில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். பட்டர் பேப்பர் போடுறதுனால இந்த மாதிரி. இது போடலை அப்படின்னா உங்களுக்கு வந்து கேக்கில் வந்து நல்லா மாய்ஸ்டர் இருக்கும். இப்போ பாருங்க, நம்ம கட் பண்ணி காமிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. இதோட டேஸ்ட் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணி பார்த்து சாப்பிடும்போது தான் இருக்குங்க உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ரியலி அந்த இடையில வந்து அந்த ஆரஞ்சோட ஸ்கின் இருக்கு பாருங்க, அது கடிபடுறது ஐயோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. நீங்கள் வந்து அந்த ஸ்கின்னு கசந்துருமோ அப்படின்னு பயந்துராதீங்க. அது இல்லாமல் பண்ணவே பண்ணாதீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ன ஒரு அழகான கலரில் வந்திருக்கு பாருங்க. அப்படி அந்த ஆரஞ்சு கலரும் அந்த எக்கோட மஞ்சள் கருவோட கலரும் அவ்வளோ ஒரு அருமையான கலரில் வந்திருக்கு. இது வந்து நான் வந்து ஓவனில் சாரி இது குக்கரில் பண்ணது. இதுவும் ரெடி ஆயிட்டு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் பாருங்க. எந்த அளவு நான் அந்த சாஃப்ட்னஸ் வந்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தா தெரியாது, இந்த மாதிரி எடுத்து பார்த்தா தான் தெரியும். அந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, அப்படி ஒரு சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஓவனில் பண்ணது. இப்போ இதுவும் ரெடி ஆயிட்டு பாருங்க. இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இதை உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் பைனாப்பிளில் பண்ணலாம், ஸ்ட்ராபெரியில் பண்ணலாம், இது எதுவுமே இல்லாமலும் பண்ணலாம். இது வரைக்கும் பொறுமையாக என்னோட ரெசிபியை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.